சச்சிதானந்த விக்கிரகம் சர்வதா சுப்பிரசன்னம் தம் சிவதூதம் சமாஸ்ரயே. நாம் பாரத தேசத்தில் தொன்று தொட்டு சிறந்த தர்மங்களை அனுஷ்டிப்பதற்காக மகரிஷிகள் சாமானிய தர்மங்கள் முதல் விசேஷ தர்மங்கள் வரை நமக்கு போதித்து அருளி இருக்கிறார்கள். அதில் இந்த ஜென்மா ஏற்பட்டவுடன் நாம் எப்பொழுதும் காலை முதல் இரவு வரை அனைத்தையும் இறை நோக்கத்துடனே பார்த்து ஆனந்தமாக வாழ வேண்டும் என்பதற்காக உலகத்துல அத்தனை விதமான ஒரு ஏற்பாடுகளையும் அவர் செய்து வைத்து இந்த ஊர் நமக்கு டிக்கெட் வாங்கிட்டு வர மாதிரி கொஞ்ச நாளைக்கு இங்க வந்துருக்கும். எத்தனை நாள் எப்ப ஏறுங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. எத்தனையோ ஜோசியர்கள் இருக்கலாம், எத்தனையோ மகான்கள் இருக்கலாம், சொல்ல முடியாது. சாஸ்திரமே ஜாதசி துருவோ மிருத்யுங்கிறது தான் சொல்லி. அதனால இருக்கும் பொழுது நாம் நல்லதையே நினைத்து, நல்லதையே பேசி, நல்லதையே செய்து ஆனந்தமாக வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் இந்த சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அப்ப இந்த உடம்புல சக்தி எல்லாம் இருக்கும் பொழுதே, இந்திரியங்கள்லாம் நம்ம சொன்னபடி கேட்கும் பொழுதே நாம் நல்ல காரியத்தை செய்து பழக வேண்டும். இன்றைய தினம் சத்குருநாதர்களுடைய அனுகிரகத்தினாலேயும் ஜெகன்மாதாவினுடைய பரிபூர்ண கருணையினாலும் அன்புக்குரிய கிருஷ்ணானந்த சரஸ்வதி சுவாமிகள் சிஷ்யர்கள்லாம் சேர்ந்து காயத்ரி நிலையம் என்ற ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து பஞ்சமம் காரிய சித்தி என்று அஞ்சு முறை ஒரு காரியத்தை செய்தோமா செய்தோமேயானால் கண்டிப்பாக சித்தியாகும். அஞ்சு நாட்களை சேர்ந்தெடுத்து அதுவும் பஞ்சாயத்தன தேவதா மந்திர சகித சண்டி ஹோமமானது இங்கு நடைபெறுகிறது. இன்றைய தினம் சூரிய மந்திர சகித சண்டி ஹோமமானது செய்யப்பட்டுள்ளது.
நாளைய தினம் வைஷ்ணவ பரமாக இருக்கக்கூடிய நரசிம்ம மந்திர சகித சண்டி ஹோமம் நடைபெறும். அதே மாதிரி அவர் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாராயணங்கள் இதெல்லாம் இங்கே அவர்கள் சிஷ்யர்களுக்கெல்லாம் சொல்லி ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள். இன்றைய தினம் குழந்தைகள்லாம் இங்கே நமக்கு ஒரு சாஸ்திரிய நடனங்களை ஆடி நம்ம கண்கள் எல்லாம் குளிர வைத்தார்கள். இப்பதான் மஸ்கட்ல சண்டி ஹோமம் நடந்தது. அங்க மதுரையிலிருந்து சிவாச்சாரியாரெல்லாம் வந்து மீனாட்சி கல்யாணம் செய்தார்கள். சொல்ல போனா அதை விட இது ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன முடிஞ்சு குழந்தை ஏன்னா ஆமா, அந்த குழந்தைய அப்படியே ரெண்டு பேரும் பிடிச்சி அப்படியே அந்த குழந்தைய உட்கார்ந்து வச்சு இது பண்ணினதெல்லாம் தத்ரூபமாக இருந்தது. இது எல்லாமே எதுக்குன்னா நாம உணர்வு பூர்வமா ஒவ்வொரு வேலையும் செய்ய வேண்டும். நாம் எங்க வாத்தியார் எங்களுக்கு பாடசாலையில முதல் முதல்ல சொல்லி கொடுத்தது, படுக்கையை விட்டு எழுந்தாச்சுன்னா சோம்பேறித்தனம் போயிடணும். படுக்கையை எழுந்ததுக்கு அப்புறம் முதுகில் நினைச்சு காலை வளைச்சு கையை வளைச்சு இப்படியே உட்கார்ந்து சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. அது மாதிரி பிறர் ரொம்ப அலட்டி பேசக்கூடாது. இதெல்லாம் தான் சிறு வயசுல எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. எந்த வேலை செஞ்சாலும் உணர்வு பூர்வமா நீ செய்ய பழகணும். சாப்பிட உட்கார்ந்தா கூட நான் இப்பொழுது இந்த சாப்பாட்டை சாப்பிடுகிறேன். இப்ப நாம் என்ன பண்றோம், பஃபே சிஸ்டம்ங்கிறோம். அந்த மாதிரி எதை சாப்பிட்றோம்னு நமக்கு தெரியல. புரியுதா? சுகமா ஜீவிடான்னா ஸ்விக்கியில வாங்கி வாங்கி சாப்பிட்டு உடம்பு எடுத்துக்கலாம். புரியுது? அதனால உங்களுக்கு என்ன அப்படின்னா உணர்வு பூர்வமாக நாம வாழ்க்கையை வாழ வேண்டும். அதுக்கு தான் வந்து அப்பா அம்மாட்ட இருந்தா கூட ரொம்ப செல்ல கொடுத்து கெடுத்து விடுவார்கள் என்றுதான் அந்த காலத்துல குருகுல கல்வி வைத்தார்கள். வாத்தியார் வந்து உணர்வு மயமா ஆக்கக்கூடிய தகுதி உடையவர் குரு. சம்சார விருட்சம் ஆரூடாக வதந்தி நரகாரணவே ஏனோ திருத்தமிதம் விஸ்வம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து பெற்றாச்சு வளர்ந்தாச்சுன்னா நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் அவருக்கு இருக்கும். அம்மா நம்மள கொஞ்சம் கடிச்சா பேசினா அப்பா உடனே காப்பாற்றுவார், அப்பா கடிச்சா பேசினா அம்மா காப்பாற்றுவார். இது செல்ல கொடுத்தே கெட்டுவிடும். அப்படி இல்லாம இருக்கிறதுக்கு தான் அந்த காலத்துல ராஜா குழந்தையெல்லாம் கூட குருகுலத்துக்கு அனுப்புவாரு.
ராஜாங்கத்துல சௌகரியம் இல்லாததா குழந்தையை வளர்க்கறதுக்கு? ஏன் குருகுலம் அமைச்சார்கள்னா, பண்படுத்தப்பட்ட கல்வியும் உணர்வு பூர்வமா இவன் வாழ்ந்து இவனும் ஆனந்தத்தை அடைஞ்சு பல பேருக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பண்படுத்தப்பட்ட கல்வியை இவன் கற்று ஆனந்த ஸ்வரூபமாக இருந்து இந்த முக்தி நிலையை அடைய வேண்டும் என்பதற்கு தான் குருகுல கல்வியானது ஏற்பட்டது. இப்ப என்னதான் நமக்கு குரு ஒருத்தர் கூட இருந்தாலும் அவருடைய அனுகிரக விசேஷம் நம்முள்ள நிறைய இயக்கும். அப்படித்தான் வந்து நாங்கெல்லாம் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோம். சுவாமியோட அனுபவமாகட்டும், என்னுடைய அனுபவமாகட்டும். ஆனா அது எல்லாமே வந்து ஆச்சாரியா பாதம் ஆதத்தே பாதம் சிஷ்ய சுமேதையா பாதம் ச பிரம்மச்சாரிபியா பாதம் காலக்கிரமே நெஞ்சாங்க. குருன்னா கடைசி விட்டு கூடயே வந்து அவர் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வர மாட்டார். அவர் கொஞ்சம் தான் ஆரம்பிச்சு விடுவார். ஆச்சாரியார் பாதம் ஆதத்தே. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? சிஷ்யன் பாதம் சிஷ்ய ஸ்வமேதையா. சில பேர் குருவை பக்கத்துல வச்சுட்டே திட்டின்னு இருப்பான், இவர் எனக்கு ஒன்றும் சொல்லி தரல, இவர் எனக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது உணர்றதுக்கே அவனுக்கு எழுபது வயசு ஆயிடும். புரியுதா அவங்களுக்கு? அதனால என்ன அப்படின்னா, ஆச்சாரியங்கிறவன் ஒரு காப்பங்கு தான் ஆரம்பிச்சு கொடுப்பான். அப்புறம் இவனுடைய மேதா சக்தியினால இவன் அரைப்பங்கு ஆகணும். ஆச்சாரியா பாதம் ஆதத்தே பாதம் சிஷ்ய ஸ்வமேதையா. அதுக்கப்புறம் கூட படிப்பவர்களோட கலந்து வேற எதுவும் பொம்பெல்லாம் அடிக்காம சினிமா பாட்டெல்லாம் பாடாம வாயிலே வராத பாட்டெல்லாம் குழந்தைகள் பாடினா ஆடுறது, பாட்டி அதை பார்த்து ரசிக்கிறான். கங்கா மாறி மூதாரின்னா என்னெல்லாமோ அது அது பாடிட்டு இருக்கு. அது திருப்பி போய் இந்த பாட்டி எதா இருக்குன்னா ராமாயணம் சொல்லக்கூடாதா? அந்த அப்ப தனுஷ் ஆடினா மாதிரி என் குழந்தை ஆடினான் அப்படிங்கிறான். புரியுதா உங்களுக்கு? அதனால இது என்னடா இது, இதெல்லாம் போகணும்னா சண்டி ஹோமத்துக்கு வந்தாதான் இந்த சண்டி தர்மம்லாம் போகும். அதனால என்னன்னா இப்ப ஆச்சாரியா பாதம் ஆதத்தே பாதம் சிஷ்ய ஸ்வமேதையா. அதுக்கப்புறம் என்னன்னா கூட இருக்கிறவாளோட நாம புறம் பேசாமல் எத்தனை சாஸ்திரத்தை கடந்து எடுத்தாலும் என்னடா மிச்சம்னா பரோபகாரம் புண்ணியாய பாப்பாய பரப்பீடணும். பிறரை பத்தி பேசினாலே தோஷம்ங்கிறது சாஸ்திரம். அதனால வந்து அதை பேசாம நல்ல விஷயத்தை பேசி நாம படிச்ச விஷயத்தை பகிர்ந்து அப்படி பகிர்ந்தோமே ஆனால் அது முக்கா பங்காகும். அப்புறமா என்ன முக்கா பங்கு தானா அப்படின்னா காலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? பாதம் காலக்கிரமே.
அது காலம் போக போக நமக்கு முழுமையானதாகும். இதுதான் சாஸ்திரம் கூறின உண்மை. அதனால இன்னைக்கு குழந்தைகள்லாம் இங்க உணர்வு மயமா அவர்கள் ஆடினார்கள். ஆனா என்ன அப்படின்னா அந்த அந்த ஒரு சாஸ்திரிய சங்கீதத்துக்கு தகுந்த மாதிரி அவர்கள் அப்ப வந்து என்னன்னா உணர்வு பூர்வமா அந்த வேலையில ஒன்றினதுனாலதான் அவர்களால் அவ்வளவு திறமையாக ஆட முடியும். அது மாதிரி உணர்வு மயமாக நாம் ஆகணுமே ஆனால் நமக்கு நம்ம இந்திரியங்கள்லாம் நம்ம சொன்னபடி கேட்கணும். அப்ப நம்ம புத்தி நமக்கு சரியா இருக்கும், மனசுலையும் வேற்றுமைகள் வராமல் இருக்கணும். அதனால மனசு ரெண்டு வேலை, சங்கல்ப விகல்பாத்மகம் மனா, நிச்சயாத்மிகா புத்தி. இது எல்லாம் சொன்னது கேட்கணும்னா நம்ம வாழ்க்கையும் ஒரு நல்ல ஒரு குரு உபதேசம், நல்ல உபதேசம், நல்லவர்களோட சேர்க்கை இப்படி இருக்கணும். ஏன்னா சுரதங்கிற ராஜா தான் காட்டுக்கு போற. தேவி மகாபலியை எடுத்து பார்த்தோம்னா எத்தனையோ சாமான்கள் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கி வச்சு வியாபாரம் பண்ணி மனைவி புத்திரன் எல்லாரும் அவர் அவருடைய பணத்தெல்லாம் எடுத்துட்டோம்னா அவரும் காட்டுக்கு போறாரு. ஏன் பார்க்க போறாரு அப்படின்னா அங்க போனாதான் நிம்மதி. இல்லைன்னா அங்கதான் யாரோ ஒருத்தர் நல்ல குரு இருப்பார், ஒரு தபஸ்விகள்லாம் இருப்பார்கள். அங்க போனா நமக்கு எல்லா விதமான நன்மையும் நடக்கும் அப்படின்னு தான் அவர்கள் இருவரும் போறார்கள். அப்பொழுது அவர்களுக்காக கொடுக்கப்பட்டதுதான் இந்த தேவி மகாத்மியம். அது ஞான சாஸ்திரமும் அதுல கலந்துருக்கு. நமக்கு வந்து அம்பாள் வந்து சும்ப நிசும்பன், ரத்த பீஜன், சண்டன், முண்டன் இது அத்தனை பேரையும் சம்ஹாரம் பண்றாருன்னா அது அத்தனையும் நம்மள்டே இருக்கு. இதை நாம் சிந்தித்து பார்க்கோமேயானால் யுகந்தோறும் பகவான் அவதரிப்பேன்னா இப்ப பகவானை யோஜனை பண்றார். என்ன காரணம் அப்படின்னா அவர் திட்டம் போட்டுட்டு இருக்காரு, நம்மள போட்டு வந்து மாதிரி அவர் எந்த ஊர்ல போய் நம்ம அவதாரம் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா அந்த காலத்துல ஒரு கம்சன் இருந்தா ஒரு கிருஷ்ணர் வந்தார், ஒரு ராவணன் இருந்தா ஒரு ராமர் இருந்தார், ஒரு மகிஷாசுரன் இருந்தா ஒரு மகிஷாசுரன் மர்தினி இருந்தா. இன்னைக்கு எங்க பார்த்தா வீட்டுக்கு வீடு எல்லாம் இருக்கு, வீட்டுக்கு வீடு இருக்கு, நாட்டுக்கு நாடு இருக்கு, மடத்துக்கு மடம் இருக்கு, ட்ரெஸ்ஸுக்கு ட்ரெஸ் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து பல்பை வாங்கி போட்டு போறான், முன்னாடியே பேரு தான் பல்பு பூரா எழுதுவான், மறுநாளைக்கு பல்பே காணாம போயிட்டு இருக்கு அப்படி இருக்கு. அதனால எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா பகவான் யோஜனை பண்ற, அதுக்காக தான் நம்மள தபஸை நிறைய செய்ய சொல்ற. நிறைய தபஸ் பண்ண பண்ண பகவானுடைய அனுகூலமும் சாநித்தியமும் கிடைக்கும். இந்த பன்னெண்டாவது அத்தியாயத்துல இந்த பாராயணம் எங்க நடக்கிறதோ நான் அங்க சாநித்தியமாக இருப்பேன்னு அம்பாள் அப்பா சொல்றார்.
அதனால அந்த சாநித்தியம் நிலை பெற வேண்டும். நாமும் உணர்வு உணர்வுமயமாக அனைத்தையும் ஆனந்தமாக சிந்தித்து செயல்பட்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற ஒரே பொது நோக்கோடு தான் சத்குரு சாந்தானந்த மகாசுவாமிகள் கூட்டு வழிபாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்த சண்டி ஹோமத்தை துவக்கி செய்து செய்து வருகிறார்கள். அவருடைய அனுகிரகத்தினாலதான் நாங்கள் எல்லாரும் இங்கே செஞ்சுட்டு இருக்கோம். அதனால அவருடைய ஒரு சங்கல்பம் ஜெகன்மாதா புவனேஸ்வரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பிரதிஷ்டையாச்சு. இப்ப உங்களுக்கு வருகிற ஜூன் மாசம் கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. அந்த கும்பாபிஷேக வேலைகள், கல்ஹார திருப்பணி பூர்த்தி வேலைகள்லாம் அங்க நடைபெற்று வருகிறது. எல்லோரும் வந்து ஜெகன்மாதா புவனேஸ்வரி பிரார்த்தித்து கும்பாபிஷேகத்தை எல்லாம் கண்டுகளித்து அனைவரும் ஆனந்தமடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, இன்னும் தொடர்ந்து இருக்கக்கூடிய மூன்று நாட்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவர்கள், அறிந்தவர்கள், புரிந்தவர்கள் எல்லோரிடமும் கூறி இந்த சண்டி ஹோமத்துக்கும் வருகை தந்து எல்லாம் வல்ல சண்டிகா தேவியினுடைய அருளையும் பெற்று சுகானந்த சுகவாழ்வு வாழ அழைத்துக் கொள்வோமாக. ஜெய் புவனேஸ்வரி. ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா. அஞ்சாம் ஆண்டு துவங்கியது முதல் இன்றுடன் முப்பத்தஞ்சு சண்டி ஹோமமானது செய்து இருக்கிறோம். போன வாரம் நமது கணபதி சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்தில் வேளச்சேரியிலே பிரம்மாண்ட முறையிலே நடந்தது. முதல்ல இந்த வருஷம் துவங்கியவுடன் ஜனவரி மாதம் பெசன்ட் நகர் வரசித்தி விநாயகர் கோவிலில் பத்து நாட்கள் செய்தோம். அப்புறம் பாண்டிச்சேரியிலே அஞ்சு நாள், குரோம்பேட்டையிலே அஞ்சு நாள், அப்புறம் வேளச்சேரியிலே பத்து நாள், ஹொசூரில் அஞ்சு நாள். இது அத்தனையுமே இதில் ரொம்ப திட்டமிட்டு செய்யக்கூடிய இடம் எதுன்னா இங்கே ஒசூர் தான். நாங்கள்லாம் போய் அப்படியே உட்காந்து ஆரம்பித்தா அப்படியே மக்கள் வந்து அப்படியே தான் எல்லா இடத்துலையும் நடந்தது. ஆனால் இந்த இடத்துல ரொம்ப பொறுப்புணர்வோட நிறைய திட்டமிட்டு செஞ்சிருக்கோம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் அடியனுடைய சத்குருநாதர் சாந்தானந்த மகா சுவாமிகள் தொடங்கி அனைத்துலக நலம் வேண்டி சண்டி ஹோமத்தை பத்து நாட்கள், இருபத்தி ஏழு நாட்கள், நாற்பத்தெட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் என்ற முறையிலே செய்து வந்தார்கள். அவ்வழியிலே கடந்த முப்பத்தாறு வருஷங்களாக இந்த ஹோமத்தை பல ஊர்களில் அவருடைய அனுகிரகத்தினால செய்து வரக்கூடிய பாக்கியமானது கிடைத்துள்ளது.
கலியுகத்தில் நமக்கு அடிக்கடி மனம் சலனம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த ஹாலில் ஒரு வார்த்தை பேசுவாங்க, அப்புறம் இங்கே வந்தா ஒரு வார்த்தை பேசுவாங்க, வாசல்ல ஒரு வார்த்தை பேசுவாங்க, எல்லா வார்த்தையும் மறந்து அப்படியே கடையில் கடையில் பானிபூரி சாப்பிட்டு வீட்டுக்கு போய் மறந்துடுவாங்க. இப்படித்தான் மக்கள் இருப்பாங்க. ஆனா இந்த மக்கள் மனசுல எப்படி எண்ணம் இருக்கும் அப்படின்னா, எப்பயும் எனக்கு சுகம்தான் வரணும், துக்கமே வரக்கூடாது, பயமே இருக்கக்கூடாது, நான் ராஜாவாகவே இருக்கணும், நான் அப்படியே கொஞ்சம் இறங்கிட்டா கூட எனக்கு மனசு கலக்கமாயிடும். இந்த பயம், இந்த துக்கம், இந்த சோகம் இதெல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் மகரிஷிகள் இந்த சண்டி ஹோமத்தை நான்கு வேத சாரமாக நமக்கு எடுத்து அருளியுள்ளார்கள். அப்படி பார்க்க போனா இது வந்து எழுநூறு மந்திரங்கள். எழுநூறு மந்திரங்கள்ல ஆதி மகாகாளி, ஆதி மகாலட்சுமி, ஆதி மகா சரஸ்வதி என்று சக்தி வழிபாட்டில் மூன்றையும் முழு முதற் கடவுளாக பாவித்து அவர்கள் மூலமாக பிரம்ம விஷ்ணு மகேஸ்வரர்கள் இந்த உலகத்தை படைப்பதாக ரகசியத்திரயங்களில் கூறியுள்ளார்கள். இன்னைக்கு கூட மூகாம்பிகையில நமது புவனேஸ்வரி விஜய ஆசிரியர் அரவிந்த் சுப்பிரமணியன் அவர்கள் இந்த மூகாம்பிகா மகாத்மியம், மகாலட்சுமி மகாத்மியம் ரெண்டும் அவருக்கு சமஸ்கிருத பிரதியே கிடைச்சிருக்கு, ஒரு ஓலைச்சுவடி பிரதி. எதுக்கு சொல்ல வரோம்னா, இந்த யுகத்துல மக்கள் இந்த ஹோமத்தை எப்படியெல்லாம் செய்தாக ஆனந்தமாக இருப்பாங்கிறத பூரா மார்க்கண்டேய புராணத்துல நமக்காக கூறி அருளியுள்ளார்கள். அவ்வழியிலே பிரம்மாண்ட முறையிலே புதுக்கோட்டை பத்ததி என்று சொல்லக்கூடிய சாந்தானந்த சுவாமிகளால் துவக்கி வைக்கப்பட்ட இந்த சண்டி ஹோமம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அது இப்ப இந்த புவனேஸ்வரி பீடத்தை நாம ரொம்ப பிரச்சாரத்துக்கு எடுத்து ஏன் செய்கிறோம் என்றால், அந்த இடத்துல திருவையாறு தர்ம சம்வர்தனி கஷேத்திரம் மாதிரி சற்றேற குறைய பதினாறாயிரம் சதுரடிகள் கருங்கல்லால திருப்பணியானது முடித்து விட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்ட பணி இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதியில இந்த மேல இருக்கக்கூடிய பாவுகள் தொண்ணூத்தாறு தூண்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தொண்ணூத்தாறு தூண்களையும் தொள்ளாயிரத்தி ஐம்பது தேவதைகள் அமைக்கப்பட்டு பாவை விளக்கு அறுபத்தி மூணு பாவை விளக்கு வைத்து அதே இடத்துல அனைத்து பரிவார தேவதா சகிதமாக ஜட்ஜி சுவாமி அதிஷ்டானம், கைவல்யானந்த சுவாமி அதிஷ்டானத்துக்கு மத்தியத்துல நடுப்புற ஜெகன்மாதா புவனேஸ்வரிக்கு கருங்கல்லையே கோவில் கட்டி முடிச்சாச்சு. இப்ப மேல அந்த தட்ப வெப்ப நிலையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வெதரிங் கோர்ஸ் வேலை, அதுக்கப்புறமாக ஒளி ஒளி அமைத்தல், பிளம்பிங் போன்ற வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி சாந்தானந்த சுவாமியினுடைய ஜெயந்தி மகோத்சவம், விசாக நட்சத்திரத்தன்னைக்கு சாந்தானந்த யஜ்ஞாலயால இருக்கக்கூடிய புவனேஸ்வரி தேவிக்கு பாலாலயமானது செய்ய போறோம். ஜூன் மாதம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆகிய நாட்களில் பத்து கால பூஜைகள், எட்டு கால ஹோமங்களுடன் விசேஷமாக கும்பாபிஷேகம் செய்ய போகிறோம். இதெல்லாம் இப்படியெல்லாம் நாம கண்டிப்பாக செய்யணும்னு அம்பாளுடைய ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் புவனேஸ்வரி பிரதிஷ்டையாகி அந்த அறுபது வருஷத்துக்கு முன்னாடி சத்குரு ஓங்காரானந்த மகா சுவாமிகளும் நானும் சேர்ந்து கலந்து ஆலோசனை செய்து அறங்காவலர்கள் எல்லாம் அதற்கு உட்பட்டு எல்லாம் அந்த கருங்கல்லாலேயே கோவில் கட்டணம்னு முடிவு செய்யப்பட்டு மக்கள் சக்தி மகேசன் சக்திங்கிற மாதிரி புவனேஸ்வரியினுடைய பக்தர்கள் ஒரு பங்களிப்புனால அந்த கோவில், அந்த புவனேஸ்வரி பீடம் என்று சொல்லக்கூடிய தனியார் அறநிலையம் ஜட்ஜி சுவாமி அதிஷ்டானமானது திருப்பணி செய்து பூர்த்தியாகி உள்ளது. இந்த பூர்த்தி பிரச்சாரம் கும்பாபிஷேக பிரச்சாரத்தை வாயால சொன்னா பத்தாது, அந்தந்த ஊர் மக்களுக்கு இந்த மாதிரி ஹோமங்களை செய்து அவர்கள் அவர்கள் வழியிலேயே அந்த பீடம் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கூற வேண்டும் என்பதற்காகவே எல்லா இடத்திலையும் இந்த மாதிரி ஹோமங்கள் செய்து வருகிறோம். வருகிற இருபத்தொன்னாம் தேதி முதல் பெங்களூர்ல பத்து நாள் ஹோமம் செய்ய ஏற்பாடெல்லாம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் விவரங்கள் பின்னால் உங்களுக்கு அறிவிக்கப்படும். இந்த ஹோமம் செய்வதனால உக்கிரமான கிரக பீடைகளில் இருந்து நாம் விடுதலை அடைவோம். அதே மாதிரி எந்த விதமான கவலைகளும் நம்மளை அண்டாது. சாநித்தியம் தத்ரமே ஸ்திதம். அம்பாள் எப்பொழுதும் நம்மளோட சாநித்தியமாக இருந்து கொண்டே இருப்பாள். அது அந்த தேவி கவச்சம்ங்கிற மந்திரத்தை படிச்சு பார்த்தோமே ஆனால் நம்மளுடைய ஒவ்வொரு அங்கத்திலையும் என்னென்ன தேவதைகள் இருந்து நம்மளை பாதுகாக்கிறார்கள் என்பதை மகரிஷிகள் ஹிருதயே லலிதா தேவி உதரே சூலதாரிணி நாபோஜ காமினி ரக்ஷேத் குஹ்யம் குஹ்யேஸ்வரி ததா அப்படின்னு ஹிருதயத்துல லலிதா தேவியாக இருந்து கொண்டு நம்மளை காப்பாற்றுவதாக சொல்கிறது. மகரிஷிகள் அத்தனையும் பரம்பரையாக செய்து வந்த இந்த சண்டி ஹோமத்தை நாமும் இங்கே செய்திருக்கிறோம். இந்த ஹொசூர்ல நமக்கு கிருஷ்ணானந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள், கிருஷ்ணாத்மானந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள், அவர்களுடைய சிஷ்யர்கள்லாம் வைத்துக் கொண்டு ரொம்ப அமைதியாகவும் ஆனந்தமாகவும் அனைத்து உலகத்திற்கும் பலனை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு மகத்தான யஜ்ஞத்தை அஞ்சு நாட்கள் செய்திருக்கிறார். அதுவும் நாங்க தேதி ரெண்டு பேரும் பேசிட்டு மூணு மாசமா குடிச்சிட்டு இருக்கோமே தவிர இங்க வந்து ஹோமம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு தான் அவர் சன்னியாச தீட்சை வாங்கின டேட் அப்படிங்கிறது தெரியுது. அதனால அவரும் கடந்த சில வருஷங்களாக இந்த தேவி மகாத்மியத்தை உள்வாங்கி பாராயணம் எல்லாம் செய்து வருகிறார்கள். அதனால அவரும் எல்லோருக்கும் பிரார்த்தனை செய்து இந்த சண்டி ஹோமத்தை ஏற்று நமது புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தினுடைய கும்பாபிஷேகத்தை இந்த ஊர்ல எல்லாருக்கும் பிரச்சாரம் செய்து புவனேஸ்வரி அருள் கிடைக்கணுங்கிறதுக்காக அவரும் பிரார்த்தனை செய்து வருகிறார்கள். எல்லோருக்கும் சத்குருநாதர்களுடைய அனுகிரகமும் ஜெகன்மாதாவினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் கிடைக்கட்டும் என்று தினமும் பிரார்த்தித்து மகிழ்கிறேன். ஜெய் குரு தத்தா, ஸ்ரீ குரு தத்தா, அவதூத் ரக்ஷ ரக்ஷா. நமது அன்புக்குரிய கிருஷ்ணாத்மானந்த சுவாமி அவர்கள் சிறிது நேரம் உபன்யாசம் செய்வார்கள். அனுகிரக பாஷணம், ஆசி உரை, ஹிதோபதேசம் இப்படியெல்லாம் நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நமக்கு அவர் ஆசி உரை செய்த உடனே தொடர்ந்து மகா பூர்ணாகுதி பிரசாதங்கள்லாம் கொடுக்கப்படும் என்பதை பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொள்வோமாக. ஓம்.